ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது என்றால் நிச்சயமாக இன்று இந்த வராகியினுடைய வாக்கு உன் கண்களில் படும். எதனால் இன்று இந்த வராகியின் வாக்கு உன் கண்களில் படுவது உனக்கு நல்லது என்று நான் சொல்கிறேன் என்றால், செய்வினை கட்டுக்கள் எல்லாம் அவிழப் போகின்ற நேரம். என் குழந்தையே, உன்னுடைய இல்லத்திலும் சரி உனக்கும் சரி செய்வினைகள் இருப்பதாக சில காலமாக உன் மனதிற்குள் ஒரு எண்ணம் தோன்றிக்கொண்டே இருக்கின்றது. இந்த எண்ணத்தினால் என் குழந்தை தன்னுடைய வாழ்க்கையில் தனக்கான நிம்மதியை தொலைத்துவிட்டு நின்று கொண்டிருக்கின்றாய். என்ன செய்வது என்று தெரியாமல், வாழ்க்கையில் நாம் எந்த திசையை நோக்கி செல்கிறோம் என்று புரியாமல் என் குழந்தை நீ விழிப்பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றாய். நான் என்ன பாவம் செய்தேன் அம்மா? என் வராகி தாயே, எனக்கு மட்டும் ஏன் இது போன்ற கஷ்டங்கள் வருகின்றது? எப்பொழுது வாழ்க்கையில் நிலையான நிம்மதி என்ற ஒன்று இல்லையே. ஒரு பிரச்சனை முடிகிறது என்று நினைப்பதற்குள் அடுத்த பிரச்சனை வந்து விடுகின்றது. ஒவ்வொன்றையும் சமாளித்து சமாளித்து இந்த வாழ்க்கையில் எனக்கு எல்லாம் மிகுந்த மனவேதனையை கொடுத்து கொண்டிருக்கிறது என்று நினைத்து என் குழந்தை நீ மிகுந்த வேதனையோடு என்னிடம் சொன்னாய் அல்லவா? இந்த வராகியானவள் அதற்கான தீர்வினை உனக்கு உடனடியாக கொடுத்துவிட வேண்டும் அல்லவா? அதனால்தான் இன்று உன்னை தேடி இந்த அம்மா வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நான் கொடுக்க நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமே சில நேரங்களில் இது போன்று நீ சில விஷயங்களை பார்த்து பயப்படுவதனாலும், இது நமக்கு ஏதேனும் செய்து விட்டார்களே என்று எண்ணி வேதனைப்படுவதனாலும் உனக்கு கிடைக்காமல் போய்விடுகின்றது. நல்ல விஷயங்களை நீ நினைத்தால்தானே பெற்றுக்கொள்ள முடியும். என் குழந்தையே, நீ அதை பெற்றுக்கொள்ளாமல் உன்னுடைய கவனங்கள் எல்லாம் இந்த செய்வினைகளின் மீது திருப்பியதனால்தான் இந்த வாழ்க்கை உனக்கு தரவிருந்த பல சந்தோஷங்களை நீ இழந்து விட்டாய். அப்படியானால் இந்த செய்வினைகளின் மீது உன்னுடைய கவனம் சென்றது தவறா என்று கேட்பாய். ஆனால் நிச்சயமாக அது தவறு கிடையாது. உனக்கு இது போன்ற விஷயங்கள் இருக்கிறது என்று நீ நினைத்தது சரிதான். ஏனென்றால் உன்னை சுற்றி இது போன்ற மனிதர்கள் இதை செய்வதற்குரியவர்கள் என்பதனால் நீ பயந்ததில் ஒரு நியாயம் இருக்கின்றது. ஆனால் அந்த நேரத்தில் நீ என்ன செய்திருக்க வேண்டும் தெரியுமா? எனக்கு நான் வணங்குகின்ற தெய்வத்தின் மீது நம்பிக்கை இருக்கின்றது. நான் வணங்குகின்ற இந்த வராகியின் மீது எந்த நம்பிக்கையும் நான் கைவிட மாட்டேன். எந்த காலத்திலும் இது போன்ற செய்வினைகளை என் அருகில் கொண்டு வந்து விடமாட்டார். அவர்கள் எவ்வளவுதான் நினைத்தாலும் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் இவையெல்லாம் இடத்தில் ஒரு நாளும் வந்திருக்காது என்ற எண்ணத்தோடு நீ உனக்கான சந்தோஷத்தை நோக்கி பயணித்திருக்க வேண்டும்.
மாறாக நீ அதை நினைத்து வேதனைப்பட்டு அவர்கள் செய்தது உண்மை என்று நினைக்கின்ற அளவிற்கு நீயும் உன் வாழ்க்கையை முடக்கி போட்டு விட்டாய். என் குழந்தையே, இந்த வாழ்க்கை உனக்கு இத்தனை கஷ்டங்களை கொடுத்ததற்கு நீதான் காரணம். நீதான் இந்த நேரத்தில் உனக்கான சந்தோஷங்களை எல்லாம் பெறாமல், இந்த வாழ்க்கையில் உனக்கான மன நிறைவை பெறாமல் எங்கோ இருந்து இவர்கள் செய்கின்ற விஷயங்களை நினைத்து நீ மனதளவில் காயமடைந்து விட்டாய். சரி என் குழந்தையே, உன்னை சொல்லி எந்த தவறும் இல்லை. உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் அப்படிப்பட்டது. உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்களும் அப்படிப்பட்டவர்கள்தான். அடுத்தவர்களுக்கு செய்வினை செய்வதும் அடுத்தவர்கள் வாழ்க்கையை அழிக்க நினைப்பதும் தன் வாயினால் எப்பொழுதும் அடுத்தவர்களுக்கு சாபம் கொடுப்பதுமாகத்தான் இவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இது போன்ற எண்ணங்களை கொண்ட மனிதர்கள் எல்லாம் நிச்சயமாக நீ கண்டு பயப்படுவது நியாயமானதுதான். இவர்கள் எதையும் செய்து விடுவார்களோ, இவர்கள் நமக்கு எதையும் செய்து வைத்திருப்பார்களோ, அதனால்தான் நாம் இத்தனை கஷ்டப்படுகிறோம் என்று எண்ணி என் குழந்தை வேதனைப்படுவது இந்த வராகியானவர் எனக்கு புரிகின்றது. என் குழந்தையே, ஒரு விஷயம் இன்று உனக்கு நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். யார் செய்கின்ற செய்வினைகள் பலிக்கும் தெரியுமா? உண்மையாகவே நல்ல பிள்ளைகள், அவர்களுக்கு உண்மையாகவே ஒரு துரோகம் நடந்துவிட்டது, மனதார வருந்துகின்றார்கள். நமக்கு இப்படிப்பட்ட ஒரு துரோகத்தை செய்துவிட்டார்களே என்று மனதார வேதனைப்படுகிறார்கள் என்றால் அவர்கள் மனதில் நினைக்கின்ற அந்த விஷயம் அப்படியே அவர்களுக்கு துரோகங்களை செய்தவர்களுக்கு வலித்துவிடும். மற்றபடித்தான் எதற்குமே தகுதி இல்லாதவர்கள், மற்றவர்களின் வாழ்க்கையை கெடுக்க நினைப்பவர்கள், மற்றவர்களின் வாழ்க்கையில் துரோகங்களை செய்பவர்கள் என்னாலும் அடுத்தவர்களுக்கு கெட்ட எண்ணங்களை கொடுப்பவர்கள் என்று இது போன்ற மனிதர்கள் செய்கின்ற செய்வினைகள் எல்லாம் ஒரு நாளும் பலிக்காது. மாறாக அவர்கள் செய்கின்ற செய்வினைகள் எல்லாமே அவர்களை நோக்கித்தான் செல்லும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் நீ கண்டு பயந்த விஷயம் அல்லவா இந்த செய்வினை என்பது? இன்னமும் உனக்கு அதை பற்றிய பயம் இருந்து கொண்டிருக்கின்றது. நீயே இந்த விஷயத்தை விட்டு ஒதுங்க நினைத்தாலும் உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் உனக்கு எதையாவது சொல்லிவிட்டு உன்னுடைய மனதினை அதிக அளவில் இந்த விஷயத்தை நோக்கி செல்ல வைத்து விடுகின்றார்கள். ஏனென்றால் எனக்கு இப்படி ஆகிவிட்டதே, அப்படி ஆகிவிட்டதே என்று நீ சொல்லும் பொழுது அவர்கள் சொல்கின்ற அடுத்த வார்த்தை இது செய்வினையின் அறிகுறி அல்லவா? செய்வினைகள் இருந்தால்தான் இது போன்ற மாற்றங்கள் வரும் என்று சொல்லி உன்னுடைய மனதை மிகுந்த சந்தேகத்தை அடையும்படி செய்து விடுகின்றார்கள்.
உனக்கு நான் சொல்வதெல்லாம் ஒன்றுதான். இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் வரை எந்த செய்வினைகளும் உன்னை நெருங்க விட மாட்டேன், நெருங்கவும் நெருங்காது. ஆனால் எந்த நேரமும் நீ தெய்வத்தை மறுக்கின்றாயோ, எந்த நேரம் இந்த செய்வினைகள் எல்லாம் நமக்கு இருக்கின்றது என்று மனதார நம்புகின்றாயோ, அந்த நேரம் இந்த செய்வினைகள், இந்த தீய சக்திகள் எல்லாம் உன் இல்லத்தை ஆட்சி செய்யும் என்பதனை மறந்து விடாதே. அதனால்தான் உனக்கு என்றென்றும் நான் சொல்கின்ற விஷயம், மனதில் நம்பிக்கையோடும் தெய்வத்தின் மீது அன்போடும் தெய்வம் இருக்கின்றது என்கின்ற முழு மன நிறைவோடும் இருக்கின்ற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு தீவினைகளும் நெருங்கிவிடாது. உன்னை நெருங்க வேண்டும் என்றால் அது என்னை நெருங்க வேண்டும். என்னை தாண்டித்தான் உன்னை அது தொட வேண்டும். என் குழந்தை, இந்த நொடி இதையெல்லாம் களைத்தெடுத்து செய்வினைகள் என்ற ஒன்று கிடையாது நம் வாழ்க்கையில். அது போன்று எல்லாம் யாரும் எதுவும் செய்துவிட முடியாது என்று நினைத்து ஒரு நொடி உன் வராகியானவள் என்னை உன் மனதிற்குள் நினைத்துப்பார். செய்வினைகள் கட்டுகள் எல்லாம் உன்னை விட்டு அவிழ்த்து ஓடிவிடும். உன் இல்லத்தில் ஆட்சி செய்ய நினைக்கின்ற தீய சக்திகள் எல்லாம் திரும்பி பார்க்காமல் ஓட்டம் எடுத்து ஓடிவிடும். எவ்வளவுதான் இனிமேல் நீ பயந்தாலும் சரி, இனி வராகியானவளை நினைத்து விட்டால் போதும், எல்லாமே உன்னை விட்டு நீங்கிவிடும். நீ என்னை நினைத்து உன் வாழ்க்கையில் செய்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு மன நிறைவை கொடுக்கும், உனக்கான நல்ல விஷயங்களை கொடுக்கும். உன்னை சூழ்ந்து வருகின்ற தீய சக்திகள் விரட்டி அடிக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் நீ அடைகின்ற இந்த மாற்றங்கள் எல்லா நேரத்திலும் நீ அடைய வேண்டும் என்று நினைக்கின்ற திருப்பங்கள் என்று எல்லாம் ஒரு நாள் உனக்கான மன நிறைவை கொடுக்கும். அதற்குள் நீ இது போன்ற செய்வினை கட்டுக்குள் சிக்கி தவித்து விடக்கூடாது. உன் மனது நினைத்தால் மட்டும்தான் இவையெல்லாம் உன் இல்லத்திற்குள் நுழைய முடியும். உன் மனதில் தைரியமும் எனக்கெல்லாம் எவனாலும் எதையும் செய்துவிட முடியாது என்று நினைக்கின்ற உன்னுடைய மன தைரியம்தான் உன்னை நிச்சயமாக இது போன்ற தீவினைகளில் இருந்து காப்பாற்றும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். சற்று மனம் தளரவிட்டு ஐயையோ எனக்கு இப்படி நடந்து விட்டதே என்று ஒரு முறை சொல்லிப்பார். வெளியில் சொல்கின்ற தீவினை கூட உன்னை நோக்கி ஓடோடி வந்துவிடும். எதிர்மறை எண்ணங்களை என்றும் உன் வாழ்க்கையை அழித்துவிடும் என்பதனை புரிந்து கொண்டு நேர்மறை எண்ணங்களையும் நேர்மறை சிந்தனைகளையும் முழுமையாக மனதிற்குள் வைத்துக்கொண்டு என் குழந்தை நீ செய்கின்ற எல்லா செயலிலும் உனக்கு வெற்றியை கொடுக்க இந்த வராகி ஓடோடி வந்து விடுவாள் என்பதனை மறந்து விடாதே. இன்று என் வாக்கினை நீ கேட்டிருந்தால் இனி ஒரு காலமும் செய்வினையை பற்றி நீ பயப்பட மாட்டாய். யார் என்ன செய்வார்களோ என்று எண்ணி ஒரு நாளும் வருந்த மாட்டாய். உன்னை சுற்றி எந்த விஷயங்களும் தவறாக நடக்காது. உன்னுடைய நேர்மையான எண்ணங்கள் மட்டுமே உனக்கு நிரந்தரம் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நீ நினைத்ததையெல்லாம் இந்த வாழ்க்கையில் நிரந்தரமாக கிடைக்கப் பெறுவாய்.
யாருடைய சூழ்ச்சிகளும் உன் வாழ்க்கையில் எடுபடாது. இந்த நேரம் அம்மா சொல்கின்ற வாக்கு உன் மனதில் பதிந்திருந்தால் இப்போது உன்னிடத்தில் இந்த செய்வினைகளும் இல்லை என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொண்டு உன்னுடைய பூஜை அறைக்கு சென்று திருநீரை எடுத்து உன் நெற்றியை நிறைய நீ இட்டுக்கொள். அப்பொழுதே நீ உணர்ந்து விடலாம் உன்னை சுற்றி எந்த தீவினைகளும் இல்லை என்பதனை. என் குழந்தையே, வாழ்க்கையில் தீய சக்திகள் விரட்டி நல்ல சக்தியை உன்னோடு பயணிக்கச் செய்து கொண்டிருப்பது இந்த வராகியான நான் இருக்கும் பொழுது இனி நீ எதற்கும் அஞ்ச வேண்டாம். யார் வார்த்தைகளுக்கும் பயப்பட வேண்டாம். யார் என்ன சொல்லியும் இனி உன் வாழ்க்கையில் எதுவும் நடக்கப் போவது கிடையாது. எல்லாம் விதி போன போக்கில் நடக்கப் போகின்றது. அதனால் என் அன்பு குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுது முழுமையாக கிடைக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.